Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்னதான் செல்வ செழிப்போட உயர்ந்த நிலைக்கு போனாலும், என்ன ஒரு நிம்மதியாக இருந்தாலும், நம்ம வீட்டு குழந்தைகள் கல்வியில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். நிச்சயமாகவே தன்னுடைய ஒவ்வொரு குழந்தையுமே ஒரு நல்ல ஒரு படித்து நல்ல நிலைமைக்கு போய் ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய போஸ்டிங்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய கனவோடு இருப்போம். அவங்கள படிக்க வைப்போம். ஆனால் ஒரு சில குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு காமிக்காமல் இருப்பாங்க. நம்ம என்ன தான் சொல்லி சொல்லி கொடுத்தாலும் டியூஷன் அனுப்புவோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டியூஷன் அனுப்புவோம். ஆனால் நம்மளோட குழந்தைங்க அதில் ஒரு ஆர்வம் இல்லாமல் ஒரு நிலைமை இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளை வந்து கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கல்வியில் ஏற்படும் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு. யாரை வழிபாடு செய்யணும், எத்தனை வாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர், முதன்மையான கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமானை தான் நம்ம பற்றி நம்ம சொல்ல போகிறேன். விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக நம் வீட்டு குழந்தைகள் படிக்கிறதுக்கு நல்ல ஒரு உந்து சக்தியாக ஒரு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கடவுள் சக்தி தாங்க. என்னதான் நம்ம வந்து எவ்வளோதான் நம்ம அட்வைஸ் பண்ணாலுமே குழந்தைங்க வந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வரணும். அதுக்கு நிச்சயமாகவே இந்த கடவுள் வழிபாடு உறுதுணையாக இருக்கும். ஒன்பது ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனால் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமைனாலே நம் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஆனால் உங்கள் வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க கல்வி அறிவில் முன்னேற்றம் வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒன்பது வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் தெரியும். அது வந்து ரெண்டு மூணு வாரத்திலேயே உங்களுக்கு தெரியும். என்ன பண்ணுறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நேரம் எப்போனா பத்து முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செய்யற செய்யும்போது நிச்சயமாக குழந்தைகள் பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பெற்றோர்களாகிய நீங்கள் தாராளமாக இந்த ஒரு வழிபாடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எல்லார் வீட்லேயுமே நம்ம விநாயகர் படத்தை நம்ம வச்சுருப்போம், விநாயகர் சிலை வச்சுருப்போம். அப்படி உள்ளவங்க நீங்கள் என்ன பண்ண, மிக முக்கியமாக இது வந்து கோயிலில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னால் போக முடியலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வீட்டிலையே செய்யலாம். வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வந்து செம்பருத்தி பூ நீங்கள் ரெடி பண்ணணும். செம்பருத்தி பூ வந்து விநாயகருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பூ தான் செம்பருத்தி பூ. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம் செம்பருத்தி பூவை விநாயகருக்கு. இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் நீங்கள் கட்டி போடுங்க. எங்களுக்கு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் செம்பருத்தி பூ கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு பதிலாக வந்து ஏலக்காய், நல்ல நிலைமையில் இருக்கிற நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் ஏலக்காய் நீங்கள் கோர்த்து மாலையாக விநாயகருக்கு நீங்கள் போட வேண்டும். விநாயகருக்கு செம்பருத்தி பூ இல்லைன்னா ஏலக்காய் மாலையை நீங்கள் கட்டி போடுங்க. உங்கள் வீட்டு விநாயகர் படத்துக்கு நீங்கள் தாராளமாக போடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அவரோட நெற்றியில் ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு படத்தை சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருடைய அகவல் படிங்களேன். அந்த பாடல் வந்து நீங்கள் யூடியூப்பில் நிறையா பார்ப்பீங்க. அந்த யூடியூப்பில் நீங்கள் போட்டு பார்த்தாலே தெரியும். விநாயகர் அகவல் பாடல் சொல்லி போட்டிங்கனாலே வரும். அதை வந்து பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து நீங்கள் என்னோடய குழந்தை வந்து நல்லா படிக்கணும், நல்லா இப்போ எக்ஸாம் எழுதணும், நல்லா ஒரு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் தான் நீங்கள் செய்யணும். செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்க எந்த எக்ஸாம் வந்தாலுமே நல்லா மனப்பாட சக்தி அதிகமாகும். நல்லா வந்து கான்ஃபிடெண்ட்டாக நல்லா படித்து எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அதற்கான பலன்கள் நமக்கு தெரியும். குழந்தைகளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டு குழந்தைகளையும் பக்கத்தையும் பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள வந்து ஒரு ஊதுபத்தி காமிக்கணும், கேர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கணும். ஊதுபத்தி காமிக்கிற மாதிரி கூட நீங்கள் நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது சாமிக்கு பூ வைக்கிறதுக்கு நீங்கள் அவங்கள வந்து ஈடுபடுத்தலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா சாமி கும்பிடும்போது மணி அடிக்க நீ அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கூட கொடுத்து அவங்களையும் சேர்த்து நீங்கள் பூஜை வழிபாடில் ஒரு ரெண்டு நிமிஷம் கும்பிட்டாலும் போதும். நிச்சயமாக விநாயகர் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய குழந்தைகள் வந்து படிப்பில் வந்து நிச்சயமாக வந்து படிக்கக்கான ஆர்வம் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை விநாயகருடைய பாதத்தை இறுக்கமாக பற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம என்னதான் காசு பணத்தோடு இருந்தாலும் குழந்தைகளுக்கு அறிவு, அந்த கல்வி அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால குழந்தைகளோட எதிர்காலம் ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஃபஸ்ட்டு. ஏன்னா என்னதான் குழந்தைங்க இப்போ இருக்கும்போது என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நம்ம கேள்வி வரும். அதனால் அவங்களுடைய கல்வி அறிவு, படிப்பு ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் லைஃப்பில். அதனால படிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னால இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.